அனைவருக்கும் வணக்கம். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, உனக்குள் நீ. இன்றைய தலைப்பு, உங்களை சுற்றி உள்ளது வெற்றி.
3, 2, 1.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எவ்வளவோ போராட்டங்களோடு வெற்றியை நோக்கி நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறதுக்கு ஒரு சில தடைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றியை நோக்கி போகின்ற பயணத்தில் யாராவது உறுதுணையாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு வந்துட்டே இருக்கும். வெற்றிக்கு இந்த பாதையில் போனால் நீங்கள் சிறப்பான வெற்றி அடைஞ்சிடலான்னு யாராவது ஒருத்தர் கற்றுக் கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்குமே அப்படின்லாம் நம்ம நிறைய தடவை யோசனை பண்ணது உண்டு. அப்படி கற்றுத்தரவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னா நிச்சயமாக இருக்காங்க. அதுக்கான கதை தான் இது. ஒரே ஒரு நிமிஷம் ஒதுக்கி இந்த கதையை கேளுங்களேன். ரமேஷ் அப்படிங்கிற மாணவன் தன்னோட மாடியில் உட்காந்து போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டுட்டு இருக்கான். இந்த பல முறை போட்டித் தேர்வுகளை அவன் எழுதி எழுதி அதில் இந்த 1 மார்க் 2 மார்க் இந்த மாதிரி தோல்விகளை தழுவிக்கிட்டே இருக்கான். அந்த முறை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் பொழுது அவனுக்கு ஒரு பெரிய விரக்தி வந்துருச்சு. எவ்வளவோ தடவை முயற்சி பண்ணியும் நம்மளால் வெற்றியை சந்திக்கவே முடியல, இதே வேலையா இதையே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கமே அப்படின்னு ரொம்ப மனசுல பாரத்தோடு அங்கே உட்காந்துருக்கான். அந்த நேரம் வேண்டாம், இதை நம்ம விட்டுருவோம், இதுக்கு மேலே ஒரு போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறது வேணாம், வேற ஏதாவது நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அவன் நினைச்ச அந்த நொடி ஒரு சின்ன பூச்சி, சிலந்தி பூச்சி ஒன்று தன்னோட மாடியில வலை கட்டுறத, வலை பின்னுறதை அவன் பார்க்கறான். அந்த வலை பின்னலை பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு 20 முறை கீழே விழுந்துருச்சு. விழுந்து விழுந்து என்ன பண்ணுதுன்னா திருப்பி அந்த வலையை பிடிச்சி மேலே ஏறி கட்ட போகுது. அவனுக்கு ஒரே ஆர்வம், இது எப்பதான் அந்த இடத்த போய் தொடும், இத்தனை தடவை விழுந்து எழுந்திருச்சு எழுந்திருச்சு போகுது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷம் கடந்துருச்சு. ஆனாலும் அது எட்டியதாகவே இல்லை. இவன் இனிமேலா இது பிடிக்க போகுது அப்படின்னு நகரணும்னு நினைச்ச அந்த நொடி அழகா அந்த வலைப்பின்னலுக்குள்ள போய் அது தன்னோட எல்லையை எட்டிடுச்சு. அந்த நிமிடம் அவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் உருவாகுது. ஒரு சிலந்தி பூச்சிக்கு இருக்கிற அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கூட மனிதனாக இருக்கிற எனக்கு இல்லாம போயிருச்சே, இந்த முறை மிக துரிதமாக படிச்சு எந்த இடத்துல எல்லாம் நான் எதையெல்லாம் விடுபட்டனோ அதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து நிச்சயமா இந்த தேர்வுல வெற்றியை மட்டுமே அடைவேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட கிளம்புறான். அவன் வெற்றி வாகையும் சூடுகிறான். இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு வெற்றிக்கான வழிகளை கற்றுத்தரும் அந்த நபர்களானது எங்கெங்கோ கிடையாது, நம்ம சுற்றி இருக்கிற இயற்கையில இருக்கு. நம்ம இயற்கையை கவனிக்க மறுக்கிறோம். ஒவ்வொரு நிமிடமும் இயற்கையானது நமக்கு ஏதாவது ஒண்ணை கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. இயற்கையை கவனித்து அதிலிருந்து கிடைக்கும் அனுபவங்களை பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக நல்ல வழிகள் பெற்று வெற்றிகள் என்பது நமக்கு குவியும். இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து பல நூறு வெற்றிகளை நீங்கள் அடைய வாழ்த்துகிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.